ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வெள்ளியினின்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும்.
ராஜாவாகிய சாலமோனை கொண்டு தேவனாகிய கர்த்தர் ஒரு உதாரணத்தின் மூலமாக ஒரு சத்தியத்தை வெளிக்கொண்டு வருகின்றார். வெள்ளியினால் பொருட்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தட்டானிடத்திலே சுத்தமான வெள்ளியை கொடுக்கும்போது அதனால் அவன் நல்ல பொருட்களை உருவாக்கி எடுப்பதற்கு முடியும். களிம்புகள் சேர்ந்த வெள்ளி அவனிடத்தில் கொடுக்கப்படுமானால் அவனால் ஒருபோதும் நல்ல பொருளை உருவாக்கி எடுக்க இயலாது. இந்த வேத பகுதியிலே வெள்ளி ராஜாவோடும் களிம்பு துஷ்ட மனுஷர்களோடும் நல்ல உடைமை என்பது நீதியோடும் ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. ராஜாவின் முன்னின்று துஷ்டர்களை நீக்கும் பொழுது அவனுடைய சிங்காசனம் நீதியினால் நிலை நிற்கும் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலையும் நீதியின் பலன்கள் கிடைக்க வேண்டுமானால் நம்முடைய தொடர்பும் ஐக்கியமும் பொல்லாத சிந்தையுள்ள மனுஷர்களோடு இருக்கக்கூடாது என்பதுதான் இதன் பொருளாக இருக்கின்றது. நம்முடைய ஐக்கியம் நல்ல மனுஷர்களோடும் நேர்மையானவர்களோடும் காணப்படுமானால் நம்முடைய வாழ்க்கை நீதியினால் நிலை நிற்கும் என்று இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகின்றது. நம்முடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய மிக நெருங்கிய நட்பு வட்டங்களுக்குள்ளே நம்பிக்கைக்குரிய பல பேர் இருப்பார்கள். ஒரு மரத்தை அதனுடைய கனியினால் அறிந்து கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகின்றது. கனி கெட்டதா இருக்குமானால் மரமும் கெட்டது, சுவையுள்ளதா இருக்குமானால் அந்த மரமும் நல்ல மரம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்முடைய நண்பர்களுடைய சுபாவங்களையும் செயல்பாடுகளையும் நாம் கவனித்து பார்த்து அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நல்ல நண்பர்களாய் இருந்தவர்களிடத்தில் திடீரென்று சில தவறான மாற்றங்கள் நமக்கு தென்படுமானால் நாம் அவர்களிடத்தில் மிகவும் ஜாக்கிரதையோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அவர்களோடுள்ள நட்புக்கு ஒரு எல்லை வைத்து நாம் பழகிக் கொள்ளுவது சிறப்பானதாக காணப்படும். தவறான மனிதர்களுடைய ஆலோசனையை நாம் கேட்போமானால் நம்முடைய பாதைகளில் மிகப்பெரிய தீங்குகளில் அகப்பட்டு விடுவோம். ஆகவே சுத்த வெள்ளியினால் தட்டான் நல்ல உடைமைகளை செய்கிறது போல நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நண்பர்களை சேர்த்து கொண்டு நீதியில் நிலை நிற்கும் ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். ஆண்டவர் அதற்கு வேண்டிய ஞானத்தையும் கிருபையும் நமக்கு கொடுப்பாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே எங்களுடைய நட்பு வட்டத்தை மீண்டும் பரிசோதித்து பார்க்கும்படிக்கு எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கின்ற நல்ல ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாவற்றையும் நம்புகிறவர்களாயிருக்கின்றோம். ஆனால் உண்மையை கண்டுபிடிக்க அநேக நேரங்களில் எங்களால் கூடாமல் போய்விடுகின்றது. பரிசுத்தமுள்ள ஆவியானவரிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானித்து நன்மையும் செம்மையுமான பாதையில் அடியெடுத்து வைத்து முன்னேற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.